Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான நம்ம பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய, நம்ம சமைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாகட்டும் வீணாகாமல் எப்படி வந்து நம்ம பாதுகாக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் லெமன்லாம் பிழியறதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக ஆன்லைனில் லெமன் ஸ்கொய்சர்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அந்தமாதிரி வாங்காமல் அழகாக எப்படி லெமனை பிழியலான்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் லெமனெல்லாம் பிழியிறீங்க அப்படின்னா இந்த லெமனை வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்போ இல்லைனா வந்து கட்டர்லேயே இந்த மாதிரி லைட்டாக நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்குன்னு யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த கரண்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து அழகாக நீங்கள் எந்த பவுலில் வந்து வடிகட்ட போகிறீங்களோ அதை கீழே வச்சு மேலே நீங்கள் வடிகட்டினீங்க அப்படின்னா அந்த லெமனில் இருக்க சீட்ஸ்லாமே வந்து தனியாக வந்து கலெக்ட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் முருங்கைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம என்ன தான் வந்து ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சாலுமே வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி சுருங்கின மாரி ஆயிரும். ஸோ வாங்கிட்டு வந்ததுமே முருங்கைக்காயை நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க தோல் எல்லாமே நீக்கிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஈரமான துணியை எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. ஈரம் பண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க தண்ணியெல்லாம். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு பாக்ஸ்குள்ளே வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் நம்ம இஞ்சியெல்லாம் வந்து தோல்லாம் நீக்கிட்டு அந்த இஞ்சி தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு நெட் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் துணி கூட எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப லேசாக இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நெட் பேக்குள்ளே இந்த இஞ்சி தோலை வந்து போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட். பொதுவாக நம்ம வீட்டில் கரம்பா மூச்செல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது மெயின் வரக்கூடிய இடமே வந்து கிச்சனோட சிங்க்கு தான். ஸோ அந்த கிச்சனோட சிங்க் வழியாக தான் பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து கரப்பாம்பூச்சி எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நெட் பேக்கில் நீங்கள் இந்த இஞ்சி தோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் கழுவோம்ல அந்த சிங்க்கில் தண்ணி வரக்கூடிய பகுதியில் இதை வந்து நம்ம வச்சிடணும். நைட் டைமில் வைங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து நீங்கள் கொட்டாங்குச்சி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வைக்கிறனால அந்த இன்ஜினுடைய நெடிக்கு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வந்து கரப்பாம்பூச்சி அது வழியாகவே வராது. நைட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம்லாம் விளக்க மாட்டோம். ஸோ அது வழியாக பைப் வழியாக தண்ணி போகாதனால அந்த நைட் டைமில் தான் பார்த்திங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி எல்லாம் வந்து அந்த டேப் வழியாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கரப்பாம்பூச்சி வரவே வராது.
டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து முட்டை ட்ரே இல்லை அப்படின்னா கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டை ட்ரே வந்து நம்ம முட்டையெல்லாம் வாங்கினா கிடைக்கும்ல. ஸோ அந்த ட்ரேவை வந்து அழகாக கட் பண்ணி நம்ம எக் ட்ரேவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடு வந்து நம்ம எக்கு வைக்கிறதுக்கு எப்படியும் வந்து ஒரு ரெண்டு லைன் தான் தேவைப்படும், ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மாதிரி சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கு மேலே கூடி முட்டையை அடுக்கி வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயுமே வந்து இன்னொரு ரோ வச்சுட்டு அழகாக இதுக்கு மேலேயுமே நம்ம முட்டை கூடி அடுக்கி வச்சுக்கலாம். சேஃபாகவும் இருக்கும், இங்கேயும் அங்கேயுமே வந்து நகரவே நகராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips friends. Tips number five friends, இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் எலுமிச்சை பழம்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக வாங்கினாலும் சரி, பழுத்து வாங்கினாலும் சரி, அது கொஞ்ச நாள் ஆனதுமே சுருங்குன மாரி ஆயிரும். ஸோ எப்பவுமே வந்து இந்த மாதிரி எலுமிச்சை பழம்லாம் வாங்குறீங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். கையில் லைட்டாக வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், அந்த எண்ணெயை வந்து கையில் லைட்டாக தடவிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு லெமனுமே வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸில் வச்சுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேணும் போது எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் வந்து நம்ம வீட்டில் பூஸ்ட் ஆகட்டும் இல்லை வந்து காஃபி பவுடர் ஆகட்டும், ஸோ இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா வாங்கிட்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இது என்னோடய காஃபி பவுடர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு காரணமே வந்து நான் வாங்கிட்டு வந்ததுமே இந்த காஃபி பவுடரை எப்படி ஸ்டோர் பண்ணுன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களுமே அதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ காஃபி பவுட்ரு வாங்கிட்டு இருந்ததுமே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ரைஸ் மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அந்த காஃபி பவுட்ருக்குள்ளே போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி போடுறதுனால அதில் எதுனா ஈரப்பதம் வந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த அரிசி இருக்கனால அந்த ஈரப்பதம் எதுவுமே வராது. இதே போல் வந்து நீங்கள் இந்த பாட்டிலுக்கு மேலே வந்து இன்னொன்றுமே செய்யலாம். என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை அந்த பாட்டிலுக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த ஏர் வந்து உள்ளே போகாதனால நல்லா வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நார்மலாக நம்ம காஃபி போட்டுலாம் வாங்கும்போது கவனிச்சிருப்பீங்க, மேலே பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபாயில் ஃபுல்லாக ரேப் பண்ணி தான் நம்மளுக்கு வருமே. ஸோ அதை ஒரு சில டைமில் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா காஃபி பவுடர் லாஸ்ட் வரைக்குமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number seven friends, நம்ம வீட்டில் லெமன்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒரு சில டைமில் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கிறனால மீதமான பாதி என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி வந்து காய்ந்து போயிடுது. அதுக்கப்புறம் வந்து நம்மளால் அந்த லெமன்லேருந்து லெமன் சாறு எடுக்க முடியாது. ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் பாதி லெமன் யூஸ் பண்ணிவிட்டு பாதி லெமன் எடுத்து வைக்கிறீங்கன்னா அந்த பிழிஞ்சு அந்த லெமனை தூக்கி போடாமல் அந்த பிழியாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெமன் மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஸ்டிக் எதனா வந்து குத்திடுங்க. அப்படி இல்லைன்னா மேலே லப்பர் பேண்டை போடி நீங்கள் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுதுமே வந்து ஓப்பனாகவே வந்து அந்த லெமன் வந்து வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கிறனால தான் மேலே வந்து காய்ந்து போயிடுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் தோசை இட்லிக்குன்னு மாவு அரைப்போம். அந்த அரைக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசை சுடும்போது இட்லி ஹார்டாயிரும். சில டைமில் தோசையுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த கிறிஸ்பியாக வராது. ஸோ அந்த மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி அரைச்ச மாவில் வந்து இந்த மாதிரி ஆகுது, சரியாக வரல இட்லி தோசை அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இட்லி. அது மட்டும் இல்லை, நான் சுடக்கூடிய தோசையுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு அப்பளம் எடுத்திருக்கேன். அந்த அப்பளத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ இந்த முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு, அதிகமாக கூட சேர்க்கக்கூடாது. இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பொருளுமே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வரணும். ஊறி வந்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறனால நம்ம சுடக்கூடிய இட்லி ஆகட்டும் தோசை ஆகட்டும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த மாவு கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இதில் பாருங்கள், நான் தோசை சுட்டு காட்டுறேன். சூப்பராக நல்லா நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், எண்ணெய் கூட நான் ஆட் பண்ணவே இல்லை. வெறும்னா அந்த தோசைக்கல்ல தான் வந்து தோசையை ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், சுட்டாச்சு, அவ்வளோதான். சூப்பராக வந்து நம்மளுக்கு பாருங்கள் மொறு மொறுன்னு நல்லா ரோஸ்டட் தோசை அது மாதிரி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஹார்டாக வருது, தோசை சரியாக வரலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக நம்மளுக்கு தோசை இட்லியுமே கிடைக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு ஒரு டேஸ்டியான ஒரு இறால் வறுவல் பார்க்கலாம். மிளகு இறால் வறுவல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ மிளகு இறால் வறுவல் செய்கிறதுக்காக நம்ம இறால் மிளகு வறுவல் செய்கிறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணோம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம். இது எல்லாமே வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வறுத்து எடுக்கணும். நம்ம வறுத்து எடுக்கும் போதே அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தனியாவாகட்டும் மிளகு ஆகட்டும் சீரகமாகட்டும் இதோட ஸ்மெல் நல்லா வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸோ இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த இறால் மிளகு வறுவல் பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கப்புறம் சாம்பார், ஸோ இதுக்கெலாம் வந்து வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். பொதுவாக வந்து இறால்லாம் வாங்கணும் அப்படின்னா மசாலாவே ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இறாலை நல்லா மசாலா பிடிச்சிருக்கும், அதேமாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து வறுத்து எடுத்தாச்சு. அதை வந்து தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுமே ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது கூட வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கூட சேர்ப்பாங்க. நான் ஸோ இன்றைக்கி அதை சேர்க்க போகிறதில்ல. நான் டைரெக்டாகவே வந்து வெங்காயம் தான் சேர்க்க போகிறேன். வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம்ல. ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி அங்கங்கே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க.
வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டதுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக வந்து இறால் தொக்கெல்லாம் செய்வோம். ஸோ அதை விட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகு போட்டு செய்யும் போது இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டுனுடைய ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு காய்ந்த மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அதிகமாக காரம்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு காய்ந்த மிளகாய் கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்குங்க. இதுவுமே நல்லா லைட்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுமே இதில் வந்து நம்ம இறாலை பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். அது முன் பக்கமும் பின் பக்கமும் உள்ள நரம்பை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சமையல் பண்ணுங்கள். இது வந்து மீனுக்குமே இந்த மாதிரி செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறனால அந்த மீனுடைய இறாலுடைய பச்சை ஸ்மெல் இருக்காது. ஸோ லைட்டாக அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக வதக்கி விட்டதுமே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். வேறு அடிஷ்னலாக இல்லை பார்த்தீங்கன்னா எதுவுமே மசாலா நம்ம சேர்க்கல. இன்றைக்கி மிளகுல செய்கிறனால அந்த நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்துருக்கணும். இது வந்து நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு இறாலுக்கு வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஸோ இதையுமே நல்லா லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இறால்லேருந்து தண்ணி பார்த்திங்கன்னா வெளியே வரும். இறால்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதிகமாக வந்து ஓவர் குக் பண்ணாலும் இறால் பார்த்திங்கன்னா ஸ்டிக்கி ஆயிரும். அவ்வளோதான், நம்மளோட இறால் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.